அத்தியாயம் நாநூற்று ஐம்பத்தொன்பது தடை செய்யப்பட்ட பூமி மந்திரம். பாகம் ஒன்று. லாங் ஹவோசெனின் வெற்று வெட்டு தாக்குதலில் மூழ்கியிருந்த பேய் தளபதிக்கு மிகவும் தொந்தரவாக இருந்தது. அவனது வாள் தாக்குதலில் பாய்ந்து கொண்டிருந்தபோது காற்றில் திடீரென பின்வாங்கியது. ஏனெனில் அவன் தொடர்ந்து தாக்கினால் லாங் ஹவோசெனின் தெய்வீக வாள் முதலில் அவனை தாக்கிவிடும் என்பதை உணர்ந்தான். எனவே அவனுக்கு வேறு வழியின்றி தனது திட்டத்தை மாற்ற வேண்டியதாயிற்று. இதுதான் வாளின் வெளிப்படையான இதயம் என்ற திறனின் பயன்பாடு. அடுத்த கணத்தில் லாங் ஹவோசென் ஒளியின் தேவி ஆரியாவின் ஒரு பகுதியாக மாறி வாளின் பார்வையில் எதிரியை உற்றுநோக்கினான். அவனது கடைசி வெட்டு இவ்வளவு ஆக்ரோஷமாக இருந்ததற்கு காரணம் எதிரியின் அடுத்த நகர்வை அவன் கணித்ததல்ல, மாறாக எதிரியின் வாளின் நோக்கத்தை முழுமையாக புரிந்து கொண்டதே. இந்த தாக்குதல் இறகு போல இலேசாகத் தோன்றினாலும் எதிரி அதை எப்படியாவது தடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தான். ஏனெனில் அது அவனது ஒரே தப்பிக்கும் வழியை தடுத்தது. இப்படித்தான் ஒரு கணத்தில் அவன் மேலாதிக்கம் பெற்றான். அப்போது இந்த பேய் தளபதியை விட வலிமையில் மிக உயர்ந்த ஆபாவோ கூட லாங் ஹவோசெனின் ஒருங்கிணைந்த வாள் நோக்கத்தால் பெரிய இழப்பைச் சந்தித்திருந்தான். அது பழைய லாங் ஹவோசெனுக்கு எதிராகவே இப்போதைய அவன் வாள் நோக்கத்தை பற்றிய புரிதலில் இன்னும் தேர்ந்தவனாக இருந்தான். பின்னர் லாங் ஹவோசென் ஏழு வாள் வெட்டுகளை ஒரு வரிசையாக அமைத்தான். ஒவ்வொன்றும் அதே வெற்று உணர்வை ஏற்படுத்தியது, ஆனால் எல்லையற்ற ஆன்மீக ஆற்றலால் நிரம்பியிருந்தது. இந்த ஏழு வெட்டுகளும் பேய் தளபதியை ஏழு முறை பின்வாங்க வைத்தன. கடைசி தாக்குதலில் அவன் தடுமாறியபோது அவனது வாயிலிருந்து கருப்பு இரத்தம் ஒரு கவளமாக வெளியேறியது. எட்டாவது நிலையில் உள்ள ஒரு வலிமைமிக்கவனுக்கு ஏழு தாக்குதல்களை தொடர்ந்து எதிர்க்க வேண்டியிருந்தால் உள்ளிருந்து ஆற்றலை பயன்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அதன் பின்விளைவு எப்படி இருக்கும்? உண்மையில் லாங் ஹவோசென் தனது வாள் திறனை பயன்படுத்தி பேய் தளபதியை தன்னைத்தானே காயப்படுத்தும்படி கட்டாயப்படுத்தியிருந்தான். இந்த கணத்தில் பேய் தளபதி இறுதியாக லாங் ஹவோசெனின் வலிமையின் அளவை உணர்ந்தான். ஏழாவது நிலையை எட்டியதாக தோன்றிய இந்த மனிதன் அவனது உயிருக்கு அச்சுறுத்தலாக இருந்தான். எனவே அவன் பின்வாங்குவது பற்றி கூட யோசிக்கத் தொடங்கினான். இது ஒரு உயர்நிலை பேய், இரட்டை வாள் பேய்கள் அல்லது பைத்திய பேய்கள் போல மரணத்தை எதிர்கொள்ள பயமற்றவனாக இல்லை. துரதிர்ஷ்டவசமாக லாங் ஹவோசென் அவனை விடவில்லை. ஏழு வாள் வெட்டுகளுக்குப் பிறகு எதிரியை இடைவிடாமல் பின்வாங்க வைத்து அவனை காயப்படுத்தியதோடு அவனது சொந்த வீரியத்தையும் உச்சத்திற்கு உயர்த்தினான். இப்போது லாங் ஹவோசெனின் உடல் முழுவதும் வெள்ளை ஒளியில் மின்னுவதை தெளிவாக காண முடிந்தது. புனித வாள் திறன் முதலில் ஒருவரின் ஆயுதத்தில் மட்டுமே பயன்படுத்தப்படும். ஆனால் இந்த கணத்தில் லாங் ஹவோசென் தனது வாள் நோக்கத்தை பற்றிய புரிதலையும் ஒளி உறுப்பு மீதான கட்டுப்பாட்டையும் ஒரு கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவனாக இருப்பதை பயன்படுத்தி தனது முழு உடலையும் புனித வாள் நிலைக்கு மாற்றினான். அதே நேரத்தில் அவனது வலது கை மற்றும் வலது கரம் ஒப்பற்ற வெளிப்படைத்தன்மையில் மின்னின. இது துல்லியமாக பிரகாச உடல் திறனால்.
எளிமையாகச் சொன்னால், முன்பு அந்த ஏழு வெட்டுகள் அவனுக்கு ஆற்றலை சேமிக்க ஒரு வழியாக இருந்தன. இந்த வரிசைக்குப் பிறகு பேய் தளபதியை காயப்படுத்தி வெளியேற்றிய பிறகு லாங் ஹவோசென் சற்று நிறுத்தினான். ஆனால் இது ஆற்றலை மீட்டெடுக்க அல்ல, மாறாக அவனது உச்சநிலையை அடைந்திருந்ததால் இப்போது எதிரியை பூட்டுவதற்கு சரியான நேரம். ஒளியின் தேவி ஆரியாவின் கைப்பிடியை இரு கைகளாலும் பற்றியபோது லாங் ஹவோசென் தனது தெய்வீக வாளை மீண்டும் உயர்த்தினான். அப்போது பேய் தளபதிக்கு திடீரென சூரியன் அவனது உடலை ஊடுருவுவது போல உணர்ந்தான். கூர்மையான வாள் நோக்கம் அவனை முழுமையாக பூட்டியது. அவனால் தப்பிக்க முயற்சிக்க கூட முடியவில்லை. எட்டாவது நிலையில் உள்ள வலிமைமிக்க பேய் தளபதி கூட இந்த நேரத்தில் அவனது மனம் சற்று வெறுமையாக இருப்பதை உணர்ந்தான். ஏனெனில் இந்த சூழ்நிலையில் என்ன செய்ய வேண்டும் அல்லது முன்னால் உள்ள தாக்குதலுக்கு எப்படி பதிலளிக்க வேண்டும் என்று அவனால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் எந்த உயிரினமும் போலவே அவனுக்கும் உயிர் வாழும் உள்ளுணர்வு இருந்தது. தனது உயிர் எதிரியின் முன்னால் புழுதியாக இருப்பதை உணர்ந்தபோது இந்த எட்டாவது நிலை பேய் தளபதி உடனடியாக ஒரு முடிவெடுத்தான். திடீரென தனது நாக்கை கடித்து அதன் மேல் பகுதியை வலுக்கட்டாயமாக அறுத்து ஒரு கவளம் இரத்தத்தை உமிழ்ந்தான். அது கருஞ்சிவப்பு நிறத்தில் ஒளிர்ந்தது. இது உயர்நிலை பேய்களுக்கு மட்டுமே உரிய டிமானி கப்பல் திறன். இதை லாங் ஹவோசென் ஒருமுறை பாம்பு பேய் கடவுள் ஆண்ட்ரோமாலியஸுக்கு எதிராக பார்த்திருந்தான். ஆனால் இந்த டிமானி கப்பல் திறன் ஆண்ட்ரோமாலியஸ் பயன்படுத்திய பதிப்பிலிருந்து வித்தியாசமாக உணர்ந்தது. ஆண்ட்ரோமாலியஸ் பயன்படுத்தியது பேய் கடவுள் நிலை பதிப்பு. இது பெரிய உயர்வை அளித்தது, ஆனால் பக்க விளைவுகள் சற்று குறைவாக இருந்தன. ஆனால் இந்த பேய் தளபதி டிமானிக் கப்பல் திறனை பயன்படுத்தி முடித்த பிறகு அவன் இறக்காவிட்டாலும் அவனது பயிற்சி குறைந்தபட்சம் ஆறாவது நிலைக்கு கட்டாயமாக குறைக்கப்படும். நிச்சயமாக மரணத்துடன் ஒப்பிடும்போது பயிற்சி இழப்பு பெரிய விஷயமல்ல. இந்த பக்கத்திலிருந்து வெளிப்பட்ட ஒளியின் அலைவுகள் மறுபுறத்தில் உள்ள பேய் படையின் கவனத்தை ஈர்த்தன. இதனால் பேய் அரசன் அங்கு செல்ல உத்தரவிட்டான், மிகவும் எச்சரிக்கையான நிலையில். ஏனெனில் எதிரிகள் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்று அவனுக்கு தெரியவில்லை. முன்பு எட்டாவது நிலையின் கூட்டு மந்திரத்தை பார்த்த பிறகு அவர்களை தடுக்க வந்த மனித படை கணிசமான வலிமையுடையது என்று அவன் நம்பினான். இந்த உயர்நிலை படையின் தளபதியாக அவனால் கவனக்குறைவாக இருக்க முடியவில்லை. இந்த நேரத்தில் ஐநூறு நரக பேய்களிடமிருந்து கரு ஊதா நிற ஒளி மின்னிக் கொண்டிருந்தது. அவர்கள் வேகமாக மந்திரங்களை உச்சரித்தனர். அவர்களின் கைகளில் ஊதா சிவப்பு நிற படிகங்கள் அவர்களின் மந்திர கோல்களாக செயல்பட்டன. கரு ஊதா ஒளி ஒரு பெரிய தடுப்பு வடிவத்தை எடுத்து முழு பேய் படையையும் உள்ளடக்கியது. இது அவர்களின் சிறந்த பாதுகாப்பு அமைப்பு. ஐநூறு நரக பேய்கள் இணைந்து பாதுகாப்பில் செயல்படும்போது ஒன்பதாவது நிலையில் உள்ள ஒரு வலிமைமிக்கவனால் கூட, குறிப்பாக வலிமையான ஆயுதம் இல்லாமல், அதை உடைக்க முடியாது.
மலையின் மறுபுறத்தில் இருந்து ஒளி உறுப்பின் வலிமையான அலைகளை உணர்ந்த பேய் அரசன் தனது கீழ் உள்ளவர்களின் உயிர் அல்லது மரணத்தை பற்றி கவலைப்படாமல் முழு படையின் பாதுகாப்பை மட்டுமே கருத்தில் கொண்டான். அவனது மார்பில் இருந்து கருஞ்சிவப்பு ஒளி பிரகாசித்தது. பின்னர் கருஞ்சிவப்பு மூடுபனி அவனது உடலிலிருந்து பரவி முழு படையையும் மூடியது. இது ஒன்பதாவது நிலை பயனரின் களத்திற்கு நெருக்கமான உறுப்பு கட்டுப்பாடு. மறுமலையிலிருந்து ஒப்பற்ற கூர்மையான வாள் நோக்கம் ஏற்கனவே உணரப்பட்டது. இது பேய் அரசனுக்கு ஒரு குளிர்ச்சியை ஏற்படுத்தியது. அவனது மதிப்பீடு இவ்வளவு உயர்ந்ததில் ஆச்சரியமில்லை, ஏனெனில் வாள் நோக்கம் நேரடியாக நிலைக்கு மாற்றப்படவில்லை. ஒளியின் தேவி ஆரியாவிலிருந்து பரவிய வாள் நோக்கத்தின் மூலம் லாங் ஹவோசென் முன்னாள் தெய்வீக வாள் வீரர் ஏ வுஷாங்கிற்கு மிக அருகாமையில் உள்ள புரிதலின் நிலையை எட்டியிருந்தான். இந்த நிலை பேய் அரசனுக்கு எப்படி அச்சுறுத்தலாக இருக்காது? அவன் தான் கொண்டு வந்த அணி பேய் எதிர்ப்பு மலைப்பாறையில் இவ்வளவு விரைவாக சிக்கலில் மாட்டிக்கொள்ளும் என்று அவனால் எதிர்பார்க்க முடியவில்லை. இந்த நேரத்தில் இந்த மனித வலிமைமிக்கவர்கள் இங்கு தடுக்கவில்லை என்றாலும் பேய் தூதர்களின் இழப்பு காரணமாக அவர்கள் விரைவில் வெளிப்படுத்தப்படுவார்கள். இந்த நிலையில் பேய் அரசன் பின்வாங்குவது பற்றி யோசிக்கத் தொடங்கினான். இது தைரியம் இல்லாததால் அல்ல, ஆனால் பேய்கள் இவ்வளவு உயர்நிலை வீரர்களை இழக்க முடியாது. இந்த பேய் படையில் எட்டாவது நிலையில் உள்ள வலிமைமிக்கவர்கள் குறைந்தபட்சம் முன்னூறு பேர் இருந்தனர். உண்மையில் முதல் ஐந்து குலங்களைத் தவிர எந்த பேய் படையாலும் இப்படியொரு படையை ஒன்று திரட்ட முடியாது. இழப்புகள் தொடர்ந்து அதிகரித்தால் மரண பேய் கடவுள் சமினாகாவின் கோபம் நிச்சயமாக அவனை எதிர்பார்க்கும். ஒருவேளை அவன் நேரடியாக பேய் கடவுள் பேரரசரால் தண்டிக்கப்படலாம். வானில் ஒரு பளபளப்பான வெள்ளை ஒளி ஒரு ஒளி வாளாக உருவெடுத்து தீப்பிழம்புகளின் பாதையை விட்டுச் சென்றது. இந்த ஒளி ஒரு கணத்தில் தோன்றி பின்னர் முழுமையாக மறைந்தது. வானில் லாங் ஹவோசெனின் உருவம் மின்னியது. பின்னர் ஒளியின் தேவி ஆரியா அவனது உடலுக்குள் திரும்பியது. அவனது தற்போதைய முகம் மிகவும் வெளிறியிருந்தது. இது ஆன்மீக ஆற்றலின் பெரும் செலவினத்தின் விளைவாக இருந்தது. உண்மையில் அவனது ஆன்மீக ஆற்றல் அவனை மிதக்க வைக்க போதுமானதாக மட்டுமே இருந்தது. ஆனால் அவனது எதிரி இன்னும் மோசமாக இருந்தான். பேய் தளபதி தன்னை மிதக்க வைத்திருந்தாலும் அவனது முகத்தில் ஒரு இறந்தவனின் முகபாவனை இருப்பது தெளிவாக தெரிந்தது. தலையிலிருந்து கால்வரை இரத்தத்தின் ஒரு பாதை வெளியேற அவனது முழு உடலும் லாங் ஹவோசெனின் முந்தைய வெட்டால் முற்றிலும் பிளவுபட்டிருந்தது. இது வலிமை, முழுமையான வலிமை. அவனது வாள் நோக்கம் ஒளியின் தேவி ஆரியாவுடன் இணைந்து லாங் ஹவோசெனின் உச்சநிலையை மீறிய ஒரு வலிமையை உருவாக்கியது. போதுமான நல்ல உபகரணங்கள் இல்லாமல் எட்டாவது நிலையில் உள்ள ஒரு வலிமைமிக்கவனால் கூட அவனை எதிர்க்க முடியாது. மிகவும் பயமுறுத்தும் விஷயம் லாங் ஹவோசெனின் போர் அனுபவம். முன்பு அவன் தன்னை பலவீனமாகக் காட்டி எதிரியை துரத்த விட்டு பயந்தது போல் தப்பி ஓடினான். அவனது எதிர்த்தாக்குதலிலிருந்து பேய் தளபதியின் மரணம் வரை வெறும் சில மூச்சுகளின் நேரமே கடந்திருந்தது.
முழு போரும் அவனது கட்டுப்பாட்டில் இருந்தது. அவன் பேய் தளபதிக்கு தனது உண்மையான வலிமையை வெளிப்படுத்த எந்த வாய்ப்பையும் கொடுக்கவில்லை. லாங் ஹவோசென் நிச்சயமாக மிகவும் இளமையானவன், ஆனால் அவனது அனுபவம் அவனது வயதுடைய மற்றவர்களை விட மிகவும் அதிகமானது. எத்தனை முறை அவன் உயிரை பணயம் வைத்து போராடியிருக்கிறான். எத்தனை ஆபத்தான நெருக்கடிகளை அவன் இதுவரை கடந்து வந்திருக்கிறான். இந்த ஒவ்வொரு அனுபவமும் அவனது வலிமையின் ஒரு பகுதியாக மாறி அவனை மாற்றியது. வெறும் சில ஆண்டுகளில் அவன் மனப்பான்மை மற்றும் போர் அனுபவத்தில் பல முன்னோடிகளுடன் ஒப்பிடப்படலாம். மேலும் டவர் ஆஃப் எட்டர்னிட்டியில் உள்ள புனித காவலர்களிடமிருந்து அவன் பெற்ற வலிமையான திறன்களைப் பற்றி குறிப்பிடவே தேவையில்லை. சிரமத்துடன் தனது இறக்கைகளை அடித்து பேய் தளபதியின் மரணத்திற்கு முன் உள்ள கணத்தில் அவனை நித்திய இசை பெண்டன்ட் இல் உறிஞ்சினான். பின்னர் லாங் ஹவோசென் தனது நிலைப்பாட்டை மாற்றி மலை உச்சிகளை எதிர்கொண்டான். அவனது நினைவுப்படி ஒன்பதாவது புனித காவலர் அங்கிருந்து பறந்து வந்திருந்தான். ஆனால் இதுவரை அங்கிருந்து எந்த ஆன்மீக ஆற்றல் அலைகளும் உணரப்படவில்லை. மற்ற மூன்று புனித காவலர்களின் ஆன்மாக்களிடமிருந்து ஆற்றலை கடன் வாங்கிய ஒன்பதாவது புனித காவலரின் மந்திரம் ஏற்கனவே எட்டாவது நிலையின் உச்சத்தை எட்டியிருந்தது. முன்னால் உள்ள மலையை உற்று பார்க்கையில் லாங் ஹவோசென் விரைவாக தரையில் திரும்பினான். ஒரு புதிய பெரிய மீட்பு மாத்திரையை எடுத்து தனது ஆன்மீக ஆற்றலை விரைவாக மீட்டெடுத்தான். அதே நேரத்தில் இரவின் இருளை பயன்படுத்தி ஒரு கருப்பு உடையை அணிந்து தனது உருவத்தை மறைத்தான். குறைந்தபட்சம் இதுவரை திட்டம் சுமூகமாக நடந்து கொண்டிருந்தது. இப்போது எல்லாம் ஒன்பதாவது புனித காவலர் எப்படி செயல்படுகிறார் என்பதை பொறுத்தது. ஒன்பதாவது, நீ வேகமாக இருக்க வேண்டும், இல்லையெனில் இந்த பேய்களை பயமுறுத்த முடியாது. அப்படித்தான். பேய்களும் முட்டாள்கள் இல்லை. இந்த குறுகிய எச்சரிக்கை நேரத்திற்கு பிறகு மறுபுறத்தில் இருந்து மேலும் எந்த இயக்கமும் இல்லை மற்றும் ஒளி உறுப்பு ஆன்மீக ஆற்றலின் அலைகளும் மறைந்துவிட்டன. இது அவர்கள் மீண்டும் ஆரம்ப நிலைக்கு திரும்பியது போலவே இருக்கும்.